ஜீவனுள்ள சாட்சியை நீங்க கேட்டு இருக்கிறீங்க. வேதத்தில் பார்த்தீங்கன்னா, இளைய குமாரன், ஒரு தகப்பனுக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தாங்க. அதுல இளைய குமாரன் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவரிடத்துல பாகத்தை பெற்றுக்கொண்டு மனம் போன போக்குல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, கடைசியில எல்லாம் அழிந்த பிறகு பன்றி சாப்பிடும் தவிட்டினாலே ஜீவனம் பண்ணிக்கொள்ளலாம் என்று ஆசைப்பட்ட நாள் அது. ஆனா அது கூட கிடைக்கல. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மகனுடைய வாழ்க்கையில பாவப்பட்ட காரியத்தை தான் சாட்சியா சொல்லிக்கின்னு வந்தார். எல்லாரும் கைவிட்டாங்க, ஆனா இயேசு ஒருவர் கைவிடல. தேவனுடைய சத்தம் அவனுக்கு கேட்கப்பட்டது. தன்னை ஒப்பு கொடுத்தான். இன்னைக்கு அந்த தம்பியினுடைய வாழ்க்கையில இயேசு பலவிதமான அற்புதங்களை செய்து உங்களுக்கு முன்பாக உயிருள்ள சாட்சியாய் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம என்ன சூழ்நிலையில இருக்கிறோம் என்பதை தேவன் ஒருபோதும் பார்ப்பதில்லை. நான் ரொம்ப கெட்டு போயிட்டேன், இனி என்னை விரும்புவார் ஒருவரும் இல்லை, என்னை சேர்த்து அணைத்துக் கொள்வார் ஒருவரும் இல்லை, என்னை ஆதரிப்பார் ஒருவரும் இல்லை, எல்லாராலையும் நான் கைவிடப்பட்டேன், எல்லாராலையும் நான் வெறுக்கப்பட்டேன், இப்படி நீங்க நினைத்து கொண்டு இருந்தா உங்களுக்காக இயேசு ஒருவர் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய இயேசு ஒருவர் இருக்கிறார். உங்க வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க தேவனாகிய கர்த்தர் இயேசு ஒருவர் இருக்கிறார் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. அந்த மகனுடைய வாழ்க்கையில தேவன் செய்தது உண்மைன்னா உங்க வாழ்க்கையிலையும் அற்புதங்களை செய்து இப்படி உங்களையும் அநேக இடத்துல ஒரு உயிருள்ள சாட்சியாய் நிறுத்துவார். இது உண்மை, இது சத்தியம். கேட்டுக்கொண்டு இருக்கிற யாவருக்கும் அன்பாய் சொல்வது, இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க இயேசுவை விசுவாசிங்க, இயேசுவை நம்புங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை நடத்துவார். ஆமென்.